வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் எண்பத்தி மூன்றாவது பாடல். பெருக்க சஞ்சலித்து கந்தலுற்று புந்தி அற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாத்தர் பிரியப்பட்டு அங்கு அழைத்து தம் கலைக்குள் தங்கிட பட்சம் பிணித்து தன் தனத்தை தந்து அணையாத்தே புறக்கைக்கு உன் பதத்தை தந்து எனக்கு தொண்டு உற பற்று புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்ததற்கும் கருத்தில் கண்பட கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. முருகப்பெருமானே, நான் மிகவும் மனக்கலக்கம் அடைந்து ஒழுக்கக்கேடு உடையவனாக நற்புத்தி கொஞ்சம் கூட இல்லாமல் பின்னர் அப்படியே நாட்கள் செல்ல செல்ல பிழைக்கும் வழியும் இல்லாமல் குறைபாடு உற்று போகும்படி விலைமகளிர் என்னை அன்பு கொண்டு தங்களோடு அழைத்து சென்று அவர்களுடைய அந்த காம கலைக்குள் சிக்கும்படி பரிவு காட்டுவது போல பிணித்து தங்களுடைய மார்பகங்களை தந்து தழுவாத வண்ணம் என்னை காப்பதற்காக உமது திருவடியை தந்து நான் தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான அந்த ஞானக்கண், அதாவது அந்த அறிவு நிலை செழித்தோங்கவும் செந்தமிழ் பாடும் புலவன் என்றும் அந்த பட்டத்தை உலகோர் கொடுப்பதற்கும் ஞானக்கண் பெற கிட்டும்படியான இந்த புகழை பெறுவதற்கும் அருள்மணம் கொண்டு உதவுவாயாக கந்தக்கடவுளே என்கிறார் நம் அருணகிரியார். அடுத்ததாக நம் முருகப்பெருமானுடைய சிறப்பம்சங்களை கோடிட்டு காமித்திருக்கிறார். தருக்கி கண் களிக்க தெண்டனிட்டு தன் புலத்தில் செம் குரத்திக்கு அன்புற சித்தம் தளர்வோனே. உள்ளம் பூரித்து கண் களிக்கும்படி தண்டனிட்டு வணங்கி குளிர்ந்த தினைப்புனத்துள் செவ்விய குரப்பெண்ணாகிய வள்ளிக்கு அன்பு பெருக மனம் தளர்ந்தவனே எங்கள் முருகப்பெருமானே. சலிப்பூற்று அங்கு உரத்தில் சப்பிரமித்து கொண்டு அழைத்து தன் சமர்த்தில் சங்கரிக்க தண்டிய சூரன் சிரத்தை சென்று அறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து செந்திலில் புக்கங்கு உறைவோனே. முருகப்பெருமானே, உங்களுடைய வீரதீர செயல்தானே அப்பா. தேவர்கள் சோர்வடைய செய்து அங்கு வலிமையை காட்டி கர்வத்தோடு எழுந்து அந்த தேவர்களை பிடித்து அழைத்து தன்னுடைய திறமையால் அவர்களை அழித்து வருந்திய சூரனுடைய தலையை போய் அறுத்து பந்தடிப்பது போல அடித்து அந்த வலிய கிரௌஞ்சமலையை கண்டு அதை பொடியாகி திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே எங்கள் முருகப்பெருமானே. சிறக்க அற்க அஞ்சு எழுத்து அத்தம் திரு சிற்றம்பலத்து அத்தன் செவிக்கு பண்புற செப்பும் பெருமாளே. அனைவரும் மேம்பாடுற பிரணவமாகிய நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் பொருளை தில்லையுள் கூத்தாடும் தந்தையின் காதில் முறைப்படி உபதேசித்த பெருமாளே எங்கள் முருகா என்று இந்த வரிகளோடு இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.